meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். உச்ச நீதிமன்றம் எதற்காக கோட்டாபய ராஜபக்ச உள்ளிட்ட பா- உயர் பாதுகாப்பு அதிகாரிகளாக இருந்தவங்களுக்கு அழைப்பாணை விடுத்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி அரங்கன போராட்டத்தின் மீது அரசியல்வாதிகளுடைய வீடுகள் எல்லாம் தீக்கிரையாக்கப்பட்டது. பாதிக்கப்பட்டவங்களுக்கு ரணில் விக்ரமசிங்க அரசு வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று பேருக்கு வந்து நூத்தி இருபது கோடி ரூபாவை பகிர்ந்தளிச்சாங்க நட்டஈடாக. இந்த பகிர்ந்தளிப்பு சட்டத்துக்கு விரோதமானது, ஏழைக்கு ஒரு சட்டம் பணக்காரனுக்கு ஒரு சட்டமா அப்படின்னு கேள்வியை முன்னிறுத்தி மக்களுடைய அடிப்படை உரிமை மீறப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மனு தாக்கலை டாக்டர் ரவீந்திர தாபரே அவங்க வந்து தாக்கல் செய்திருந்தாங்க. இந்த மனுவை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்துல வந்து இரண்டு நீதிபதிகள் கொண்ட குழாம் தான் இதை விசாரணைக்கு உட்படுத்தினாங்க. இதன் அடிப்படையில தான் வந்து இந்த ஒரு வழக்கு விசாரணைக்காக வேண்டி பேர் குறிப்பிடப்பட்ட பிரதிவாதிகளுக்கு வந்து அழைப்பாணை விடுக்கும்படி இந்த குறித்த நீதிபதிகள் வந்து உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அரசு அந்த பணங்களை மீண்டும் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகவும், இதுல மனித உரிமை மீறப்பட்டிருக்கு, மக்களுடைய அடிப்படை உரிமை மீறப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு தீர்ப்பு வழங்கப்படணும் அப்படின்ற கோரிக்கையை தான் அவங்க வந்து அவரோட மனுவுல சொல்லி இருந்தாரு. இந்த மனுவை விசாரணை செஞ்சதன் அடிப்படையில தான் இப்போது இவர்களுக்கு எதிராக அழைப்பாணை உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறது நீதிமன்றம். இதுல பிரதிவாதிகளாக யார் யாருடைய பேர் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முன்னைய நாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச, முன்னைய நாள் பாதுகாப்பு செயலாளர் கமால் குணரத்ன, அதே போல முன்னைய நாள் பாதுகாப்பு மக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவங்க டிரான் அலஸ் மற்றும் பிரசன்ன ரணதுங்க, அதே போல கடற்படை தளபதியாக இருந்தவருடைய பேரும் இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. இங்க இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பணத்தை கொடுத்தது ரணில் விக்ரமசிங்க, பணத்தை வாங்கியது அமைச்சர்கள். இங்க வந்து பிரதிவாதிகளா அவங்களோட பேர் குறிப்பிடப்படாம எதனால இந்த பாதுகாப்பு துறை சார்ந்தவங்க பிரதிவாதிகளா பேர் குறிப்பிடப்பட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மையிலே இந்த போராட்டங்களை ஒழுங்கான முறையில அவங்க தடுத்திருந்தால் அரசியல்வாதிகளுடைய வீடுகள் தீக்கிரையாக இருக்காது, சட்டவிரோதமான முறையில வந்து நட்டஈடு கொடுத்திருக்க மாட்டாங்க. எனவே இவங்களுடைய பொறுப்பை ஒழுங்காக செய்யல அப்படின்றது அடிப்படையில தான் இவங்க பொறுப்பு கூற வேண்டியவங்க என்று சொல்லித்தான் இப்போதைக்கு இந்த தரப்புடைய பெயர்களை வந்து இதுல வந்து பிரதிவாதிகளாக இவர் பேரிட்டிருக்கிறாரு. இதுக்கு பிறகு என்ன, இது சட்டவிரோதமான ஒரு நட்டஈடு அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லிட்டாலோ, இது அடிப்படை உரிமை மீறப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு தீர்ப்பு சொல்லிட்டாலோ, அடுத்த கட்டமாக கொடுத்தவன் வாங்கியவன் அப்படின்னு சொல்லி அனைவருக்கும் எதிரான சட்ட நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்கான ஒரு அடிப்படை விடயமாக இது இருக்கும் என்பதனால்தான் இந்த பாதுகாப்பு துறையினரை உள்வாங்கி இந்த மனுவை தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. எனவே மக்கள் சார்ந்து இது குறித்த ஒரு மனுவை தாக்கல் செய்த குறித்த டாக்டருக்கும் வாழ்த்தை தெரிவித்துக் கொள்வதோடு அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரணில் விக்ரமசிங்க அவங்களுடைய வழக்கு நேற்றைய தினம் மன்றில் விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதுல நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் என்ன, அடுத்த கட்டமா என்னென்ன விஷயங்கள் ரணில் விக்ரமசிங்க அவங்களுடைய விஷயத்துல நடக்க போகுது என்ற பரபரப்பான பல்வேறு விஷயங்கள் இப்போது வெளியே வந்திருக்குது. நீதிமன்றத்துக்குள்ள என்னென்ன விஷயங்கள் நடந்தது, என்னென்ன வாத பிரதிவாதங்கள் முன்வைக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்தேக நபராக பெயரிடப்பட்டிருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க அவங்க வந்து குற்றவாளி கூண்டுல வந்து அமர்ந்திருக்கிற சூழல்ல சட்டமாதிபர் திணைக்களத்துல இருந்து இந்த வழக்கை நெறிப்படுத்துறவர் வந்து சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவங்க இதை பார்த்துட்டு முதலாவது கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குற்றவாளி கூண்டுல நிக்கிறது தான் மரபு, உட்கார்றதாக இருந்தால் அதுக்கான வழிமுறைகளை பேணிக் கொள்ளணும், எப்படி ஒரு குற்றவாளி உட்கார்ந்திருப்பாரு அப்படின்னு ஒரு கேள்வியை முதலாவது தொடுக்க ஆரம்பிச்சாரு. நீதிமன்றமே அதிர்ந்து போனது. எப்படி இப்படியான வார்த்தை இவர் பேசுவார் அப்படின்ற மாதிரி ரணில் விக்ரமசிங்க அவங்களுடைய சட்டத்தரணிகள் எல்லாம் ஓஹோன்னு கத்த ஆரம்பிச்சாங்க. அப்போது திலீப பீரிஸ் அவங்க சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து, இப்போது இவர் ஒரு குற்றவாளி, இவர் ஒரு சந்தேக நபர், சந்தேக நபர் கூண்டுல இருக்கிறதாக இருந்தா அதுக்கான பொறிமுறைகளை கடைபிடிக்கணும், முடியாதுன்னா அதற்கான அனுமதியை பெற்றுத்தான் உட்காரணும், இப்ப எழும்ப சொல்லுங்க அப்படின்ன மாதிரி விடாப்பிடியாக நின்றாரு. நீதிபதி என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சந்தேக நபர் கூண்டுல நிக்கிறதுக்கான பொறிமுறைகள் இருக்கு, அமர வேண்டுமாக இருந்தால் அதுக்கான அனுமதியை பெறணும் அப்படின்னு சொன்ன உடனே ரணில் விக்ரமசிங்க எழும்பி நின்று உடனடியாக வழக்கு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கும் பொழுது தமக்கு அமர்வதற்கான அனுமதியை கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க மீண்டும் அவர் அமர்ந்து இந்த வழக்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது. ஆரம்பமே ரொம்ப அமர்க்களமாக இருந்ததுனால ரொம்ப அதிர்ந்து போனது நீதிமன்றம். இந்த வழக்கு குறித்த விடயங்களை வந்து மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வழக்கு குறித்த விசாரணைகள் வந்து தொண்ணூறு வீதமானவை முடிஞ்சாச்சு. இதுக்கு பிறகு வந்து மார்ச் மாதம் அளவுல மேல் நீதிமன்றத்துல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து இந்த வழக்கு நடத்தலாம் என்று சட்டமா அதிபர் தீர்மானிச்சிருக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லவே ரணில் விக்ரமசிங்க சார்பாக முன்னிலையான பட்டாள சட்டத்தரணிகள் வந்து சொன்னாங்க, இதை தீர்மானிப்பதுக்கு நீங்க யாரு, அதை சொல்வதற்கு நீங்க யாரு அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சாங்க. சட்டமா அதிபருக்கு இந்த வழக்கை நடத்துறதுல உடன்பாடு இல்லை இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சதாங்க. அப்படியாக இருந்தா சட்டமா அதிபர் திணைக்களத்து வந்த பிரதிநிதிக்கு தெரியாத விஷயம், சட்டமா அதிபருடைய நிலைப்பாடு என்ன என்பதை முன்னைய நாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவங்களோட விஷயத்துல முன்னிலையான சட்டத்தரணிகளுக்கு எப்படி தெரியும் அப்படின்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலங்களில் இந்த வழக்கை நடத்துறதுக்கான எந்த ஒரு அபிப்பிராயமும் இருக்கல சட்டமா அதிபருக்கு அப்படின்னு ஒரு விஷயமும் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக அமைஞ்சிருந்தது. எனவே இதற்கு முன்னும் ரணில் விக்ரமசிங்க அவங்களுடைய சட்டத்தரணிகளை வந்து சட்டமா அதிபரை சந்திச்சாங்க, பேசினாங்க, கதைச்சாங்க அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் மிகப்பெரிய வாத பிரதிவாதங்களை உண்டு பண்ணி இருந்தது. அந்த வகையில வந்து இவங்களுக்கு தெரியுது சட்டமா அதிபருக்கு இந்த வழக்கை நடத்துறதுல உடன்பாடு இல்லை, ஏதோ நடத்த வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் இருக்குது, அதற்கு அதுக்கு வந்து வழி எடுத்து கொடுத்தவர் திலீப பீரிஸ்தான் அப்படின்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை தான் மறைமுகமாக இவங்க அந்த மன்றில் முன்வைக்கிறத பார்க்க முடிந்தது. என்னதான் இருந்தாலும் திலீப பீரிஸ் அவங்க வழக்கு தொடரப்படும், அது சட்டமா அதிபருடைய நிலைப்பாடு அப்படின்ற ஒரு விஷயத்த அறுதியும் உறுதியுமாக சொல்லியாச்சு. இது குறித்து மேலும் சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரணில் விக்ரமசிங்க அவங்களுடைய வெளிநாட்டு பயணம் அது அவருடைய தனிப்பட்ட பயணம் என்பது விசாரணையில தெரிய வந்திருக்குது. லண்டன் தூதரகத்தில் இருக்கின்ற அதிகாரிகள் பதினாறு பேரை விசாரணைக்கு உட்படுத்தி இதுல தெரிய வந்த ஒரு விஷயம் வந்து இது அவருடைய தனிப்பட்ட விஜயம் என்பதாகவும், குறித்த பல்கலைக்கழகம் வந்து ஒரு தனியார் பல்கலைக்கழகம், உத்தியோகபூர்வமாக இவருக்கு எந்த அழைப்பையும் அவங்க கொடுக்கல, அதுவும் சோடிக்கப்பட்ட கண் துடைப்புக்காக சொல்லப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொன்னது மட்டுமல்லாம இவருடைய செயலாளர் வந்து சமன் ஏக்கநாயக்க இவங்க வந்து பிரைவேட் அப்படின்னு இருந்த அந்த வாசகத்தை அந்த சொல்ல நீக்கிட்டு ஒபிஷியல் அப்படின்னு இவர் தான் போட்டிருக்கிறாரு. அதுவும் விசாரணையில தெரிய வந்திருக்குது. ஒட்டுமொத்தமாக இவருடைய விஜயம் தனிப்பட்ட விஜயம், இதற்காக மக்கள் பணம் செலவழிக்கப்பட்டிருக்குது. ஒரு கோடியே அறுபது லட்சத்திற்கும் அதிகமான பணம். எனவே இது சட்டத்தின் அடிப்படையில் குற்றமாக கருதுவதனால இந்த வழக்கை நாங்க தொடர்வதாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு. திலீப பீரிஸ் சொன்னாரு, ஃப்ரீ லோயர்ஸ் மாதிரி தான் வந்திருக்கிறாங்க, ஏனவங்களுக்கு இப்படி ஃப்ரீயா வாதாட மாட்டாங்க, ரணில் விக்ரமசிங்க என்பதனால வாதாட வந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தையும் எரிச்சலோட கடுப்பாகி சொல்லி இருந்தாரு. இதுல மற்றும் ஒரு சந்தேக நபராக இருக்கின்ற சமன் ஏக்கநாயக்க கைது செய்வதற்கு நடவடிக்கை மேற்கொண்ட பொழுது தலைமறைவாக இருந்தாரு. நேற்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த பொழுது அவரும் மன்றில் ஆஜரானாரு. இவர்களுக்கான பிணையை அவங்களுடைய சட்டத்தரணிகள் கேட்டிருந்தாங்க. பிணைய மறுத்த நீதிபதி இவரை வந்து எதிர்வரும் ஒன்பதாம் திகதி வரைக்கும் விளக்குமறியலில் வைக்கும்படி உத்தரவும் பிறப்பிச்சாச்சு. இந்த வழக்கு ஏப்ரல் ஒன்பதாம் திகதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. அன்றைய தினம் வந்து மேலதிக விடயங்களை வந்து அறிக்கையா சமர்ப்பிக்கும்படியும் நீதிபதி கேட்டுக்கொண்டாங்க. இந்த ஒரு வழக்கை கூடிய சீக்கிரம் நடத்தி முடிச்சிருங்க அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. இங்க முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திலீப பீரிஸ் போன்றவங்களுடைய தைரியமும் அவர்களுடைய அர்ப்பணிப்பும் தான் இந்த ஒரு வழக்கு இன்னைக்கு வந்து பேசுபொருளாக மாறுவதற்கும், இந்த ஒரு வழக்கு வழக்காக மாறி இது குற்றம் என்று நிறுவப்படும் பட்சத்தில் இதற்கான தண்டனை கிடைப்பதற்கான வழியாகவும் அமைவதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்ததும் பின்னென்று உழைத்தது வந்து சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் இது போன்ற அதிகாரிகளால் தான் நிச்சயமாக சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படுவதற்கான வழிவகுக்கப்படும் என்பது மீசான் டிவியினுடைய நம்பிக்கை. பார்க்கலாம் ரணில் விக்ரமசிங்கவுடைய வழக்குல என்னென்ன விஷயங்கள் நடந்து முடிய போகுது அப்படின்னு சொல்லி. இதே சந்தர்ப்பத்துல நேற்றைய தினம் வந்து புத்தர் சிலை விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட கசப்ப தேரர் உள்ளிட்ட தேரர்கள் மற்றும் பிற நபர்கள் நேற்றைய தினம் திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்துல வந்து வழக்கு விசாரணைக்காக முன்னிலைப்படுத்தப்பட்டாங்க. இவர்களுடைய பிணை மறுக்கப்பட்டு மேலும் பிப்ரவரி இரண்டாம் திகதி வரைக்கும் விளக்குமறியலில் வைக்கும்படி நீதிபதி உத்தரவிட்டிருந்தாரு. அதுக்கிணங்க மீண்டும் அவர்களுடைய விளக்கமறியல் காலம் நீடிக்கப்பட்டிருக்குது. இதே சமயத்துல நாளைய தினம் கசப்ப தேரர் மேன்முறையீடு செய்த வழக்கும் விசாரணைக்கு வருகிறது. ஒருவேளை அன்றைய தினம் அவருக்கு பிணை கிடைக்குமாக இருந்தால் நிச்சயமாக நாளைய தினம் அவர் விடுதலை ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை என்றால் மீண்டும் வழக்கு இரண்டாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். என்னதான் இருந்தாலும் சட்டத்துக்கு முன்னே அனைவரும் சமம் என்ற அடிப்படையில கோட்டாபய ராஜபக்ச உள்ளிட்ட பாதுகாப்பு துறையினர் இப்போது அழைப்பாணை விடுக்கப்பட்டு நீதிமன்றத்துக்கு அழைக்கப்படுகின்ற விவகாரம், ரணில் விக்ரமசிங்கே போன்றவர்களுக்கு எதிரான சட்டம் இவர்கள் மீது பாய்ந்திருப்பதும் இவர்களுக்கான தண்டனை வாங்கி கொடுப்பதற்கான நடைமுறைகளும் சாத்தியமாக இருப்பது என்பதும் தேரர்களுக்கும் அந்த சட்டங்கள் பாய்ந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருப்பது என்பது மக்கள் ஆணைக்கு கிடைத்த கௌரவமாக meezantv பார்க்கிறது. லஞ்சம் இல்லாத, ஊழல் இல்லாத நாடும் தேசமும் உருவாகட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.